வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. இந்த வீடியோவில் வணங்கான் படத்தோட திரை விமர்சனம் பற்றி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். மீண்டு வந்தாரா பாலா அப்படிங்கிறத பார்க்கலாம். பாலா இயக்கத்தில் அருண்விஜய் நடித்திருக்கும் வணங்கான் திரைப்படம் பொங்கல் விருந்தாக இன்னைக்கு திரையரங்கில் வெளிவந்திருக்குது. முதல்ல இந்த படத்தில் சூர்யா ஹீரோவாக நடித்தார். அவரை வைத்து சில நாட்கள் படப்பிடிப்பும் நடத்தினாங்க. ஆனால் லைவ் லொக்கேஷனில் சூர்யாவை வச்சு படம் எடுக்கிறதுல சிக்கலாக இருக்குது, சிரமமாக இருக்குது அப்படிங்கிறதுனால சூர்யா படத்துலேருந்து வெளியேறினார். அவருக்கு பதிலாக அருண்விஜய் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இன்று வெளியாகி இருக்கும் வணங்கான் திரைப்படம் எப்படி இருக்குது, அதனோட கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாய் பேச முடியாத, காது கேளாத மாற்றுத்திறனாளி அருண்விஜய் கன்னியாகுமரியில் ஆதரவற்ற மாற்றுத்திறனாளிகளின் காப்பகத்தில் பணியாளராக வேலை செய்கிறாரு. தங்கை மீது உயிரையே வைத்திருக்கார் அருண்விஜய். அந்த காப்பகத்தில் இளம்பெண்கள் குளிப்பதை மூன்று பேர் திருட்டுத்தனமாக பார்க்குறாங்க. அவர்களில் இரண்டு பேரை அருண்விஜய் கொடூரமாக கொலை செய்கிறாரு. காவல் நிலையத்தில் தானாக சென்று சரணடைகிறாரு. அவர்களை ஏன் அருண்விஜய் கொலை செய்தார் என போலீசார் தீவிரமாக விசாரிக்கிறது. விசாரணையில் உண்மையை சொல்ல மறுக்கும் அருண்விஜய் கடைசியில் அந்த இருவரை கொடூரமாக கொலை செய்ததற்கான காரணத்தை சொன்னாரா, மூன்றாவது நபரை கொன்றாரா என்பதை அதிர்ச்சியான திருப்பங்களுடன் பாலா சொல்லியிருக்காரு. சமீப காலமாக சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி வரும் அருண் விஜய்க்கு இந்த படம் ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். விக்ரம் சூர்யாவை போலவே அருண் விஜயிடம் இருந்து சிறப்பான ஒரு நடிப்பை வெளிக்கொண்டு வந்திருக்காரு பாலா. வாய் பேச முடியாத, காது கேளாத மாற்றுத்திறனாளியாக அபாரமாக நடித்திருக்கும் அருண் விஜய் பல இடங்களில் கலங்க வைக்கிறார். இவருடைய தங்கையாக நடித்திருக்கும் ரிதாவும் காதலியாக நடித்திருக்கும் நடிகை ரோஷினி பிரகாஷும் கூட சிறப்பான நடிப்பை தான் கொடுத்திருக்காங்க. நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழ் சினிமாவில் காதல் காட்சிகள் ரசிக்கும்படியாக அமைஞ்சிருக்கு. கம்பீரமான காவல்துறை அதிகாரியாக சமுத்திரகனியும் நேர்மையான நீதிபதியாக மிஸ்கினும் நடிச்சிருக்காங்க. சரி, இந்த படத்தோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த படத்தில் அதீத வன்முறை உட்பட பாலாவின் வழக்கமான அம்சங்கள் அனைத்துமே இந்த படத்தில் இருக்குது. ஒரு சுவாரஸ்யமான படத்துக்கு தேவையான கதையை கண்டுபிடித்த பாலா அதை நேர்த்தியான திரைக்கதையாக மாற்றுறதில் கோட்டை விட்டுருக்காரு. குறிப்பாக கதை தொடங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆயிடுச்சு அயற்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் இரண்டாம் பாதியில் இன்னும் சில கனமான காட்சிகளுடன் எழுதியிருந்தால் சிறப்பான ஒரு படமாக வந்திருக்கும். ஆனால் அதை மிஸ் செய்திருப்பதால் தற்போது ஒரு சுமாரான ஒரு படமாக வணங்கான் வெளியாகி இருக்குது. ஜி வி பிரகாஷ்குமார் இசையில் பாடல்கள் சுமாராக வந்திருக்கு. ஆனால் பின்னணி இசையில் சாம் சி எஸ் அதிர வச்சிருக்காரு. மொத்தத்தில் வணங்கான் ஆங்காங்கே வரும் பாலாவின் டச்சுகளுக்காக ஒரு முறை பார்க்கக்கூடிய படம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.